என் அன்பு பிள்ளையே, விதர்ப்பங்களான பேச்சுக்களும் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சுக்களும் செய்கைகளும் கொண்டு போய் விடுகின்றதா? கவலை கொள்ளாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகின்றது. பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கின்றது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றன. அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் சிறந்த பண்பாகும். நீ பிறவியிலேயே அறிவுடைமையான ஆன்மா. இதனை தெரிந்து கொள்வதற்கு கணக்கு இல்லை. ஒவ்வொரு நிமிடம் மனிதர்களிடத்தில் நாம் பயிலும் கல்வியே அறிவுடைமையிலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கச் செய்யும். அதை உனக்கு போதிப்பதற்கே இந்த சூழ்நிலைகள். ஒரு பாத்திரத்தை நீ தண்ணீரில் அழுத்தினால் அப்போதைய சூழ்நிலைக்கு கீழே செல்வது போன்று இருக்கும். ஆனால் மறுபடியும் இரண்டு மடங்கு மேலோங்க செய்யும். இதுவே அதனை தண்ணீரில் விட்டு அழுத்தாமல் வைத்துப்பார். அது குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதை போல உன் சூழ்நிலைகள் புரிந்து கொண்டு செயல்படு. தேவையில்லாமல் மனதை பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசலாம், அமைதியாகவும் எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப் பார். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன் தங்கமே. உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதிலாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். காலம் நாம் விரும்புவதை நாமே புறக்கணிக்கும்படியாகவும் வெறுப்பதை நாமே நெருங்கி சென்று நேசிக்கவும் வைக்கும் விசித்திரத்தை நிகழ்த்தும். உரிமை உண்டு என நினைத்தாலும் நமக்கு மதிப்பில்லை என்றால் விலகி நிற்பதே நல்லது குழந்தையே. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடமாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக இருக்கும். வலியோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. அப்படி சிரிக்க பழகிவிட்டால் எந்த ஒரு வலியும் பெரிதல்ல.
யாரை நீங்கள் உதாசனப்படுத்துகின்றீர்களோ அவர் உதவியை வேண்டி செல்லும் நிலைமையை காலம் நிச்சயமாக உணர்த்தும். எல்லாம் கைமீறி போனது போல தென்பட்டாலும் கடைசி நொடிப்பொழுதில் கண்டிப்பாக ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குவேன் குழந்தையே. கலங்காதே. எல்லோரும் தாங்கள் சொல்வது சரி என்று நினைக்கின்றார்கள். இந்த உலகம் எப்படி இருக்கின்றது என்பதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேரின் கண்கள் உங்களை பார்க்கின்றன. எனவே ஒவ்வொரு நபரும் உங்களை வெவ்வேறு வகையான கோணத்தில் பார்ப்பார்கள். உங்கள் குணத்தை பற்றி யாராவது எதிர்மறையாக சொன்னால் அவர்கள் மீது கோபப்பட வேண்டாம். யாராவது நேர்மறையாக எதையாவது சொன்னால் அவர்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காதீர்கள். அவரது பேச்சு உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக கூட இருக்கலாம். உங்களுக்காக நடுநிலையாக இருங்கள். அது உங்கள் மனதிற்கு நல்லது. உன்னை நம்பி என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் குழந்தையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி பல நல்ல திருப்பத்தை நான் உனக்கு தருவேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு தங்கமே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு நல்ல மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றம் வரும். நிம்மதியாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது குழந்தையே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். உன் கஷ்டம், கவலை எல்லாம் தீரும். உன் வீடே ஒளிமயமாய் மாறும். முழு மனதுடன் என்னை நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை குழந்தையே. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம். இனி உன் வாழ்வில் இருள் சூழாது, ஒளிமயமாக இருக்கும். உன் பொறுமைக்கான பரிசை விரைவில் நீ பெறப்போகின்றா. உன் சுயநலத்தை விடு. என்னை முழுமையாக நம்பு. உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே மனம் தைரியமாக இருக்கும். உண்மையை மட்டும் பேசு. உனக்கு எதிலும் வெற்றியே உண்டாகும். அன்பு குழந்தையே, இனிமேல் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் பொறுமை எனக்கு பிடித்திருக்கின்றது. நான் உன்னை தோற்க விட மாட்டேன். என் உதவி உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. ஏன் இந்த பயம்? சாயியின் பிள்ளை நீ. பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது குழந்தையே. நீ அளவில்லா பக்தியை என் மீது செலுத்தினால் நான் அளவில்லாத சக்தியை உன் மீது செலுத்துவேன். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம்.
என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும் குழந்தையே. என்னிடம் நீ ஒன்று கொடுத்தால் அதை பத்தாக திருப்பிக் கொடுப்பேன். பத்து மடங்கு அதிகாரம், பத்து மடங்கு சக்தி. பெரும்பாலான பக்தர்கள் இந்த அனுபவத்தை அவ்வப்போது அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அது மாதிரியான செயல்களில் இருந்து ஆன்மீக நாட்டம் வளர ஆரம்பிக்கின்றது. இது என்ன சாமானியமான லாபமா? என்னை நம்பு குழந்தையே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். வாழ்க்கையை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி வாழ்வதென்று விழும் ஒவ்வொரு நொடியும் வழிகாட்டும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தாலே நிம்மதிதான் குழந்தையே. யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாய். அன்பினும் ஆயுதத்தால் அஞ்சியும் வாழாதே, யாரிடமும் கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதாக எண்ணிவிடாதே. காரணம் இல்லாமல் காகமும் கரையாது குழந்தையே. பணிவாயிரு, யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு, யாரையும் நம்பி வாழாதே. உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே, உன்னை விரும்பிய ஒன்றை விட்டு விடாதே. அன்பு குழந்தையே, நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த saiappa பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். கலங்காதே தங்கமே, உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகின்றாய். உன் வாழ்க்கையை நலமாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகின்றாய். உன்னை உயர்த்திடவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஏழையையும் பணக்காரனாக நான் மாற்றுவேன் தங்கமே. உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி அமைத்து விட்டேன். கலங்காதே. எதற்கெடுத்தாலும் சோர்வு, பயம் கொள்ளாதே. கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே. நான் இருக்கின்றேன் தங்கமே. எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. நமக்கு தெரிந்ததை எல்லாம் எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் நாம் வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். அமைதி கூட ஒரு வகை மருந்தாகின்றது ஆறாத காயங்களுக்கு. யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை விட நாம் எந்த இடத்தில் இருந்தால் நல்லது என்று புரிந்து கொண்டால் நலம். துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பமும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. நடிக்க தெரியாத அன்பில்தான் அதிகம் இருக்கின்றது கோபமும் சண்டையும். அருகதை இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே, தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள் தங்கமே. யாருடனும் உன்னை ஒப்பிட்டு உன் தரத்தை நீயே குறைத்து கொள்ளாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு, இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம் எப்போதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழந்து விடாதே. வார்த்தைகள் என்பது ஏணி போல ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். நீங்கள் உபயோகிப்பதை பொறுத்தது. நாம் கெட்டவர்களாக விதைக்கப்பட்டால் விட்டு விடுங்கள், காலம் தக்க பதில் சொல்லும். நேரத்திற்கு தகுந்தவாறு மாறுவதில் சில நேரங்களில் கடிகாரமும் தோற்றுவிடுகின்றன சில சுயநலமிக்க மனிதர்களிடம். ஆசைக்கும் அன்பிற்கும் ஒருபோதும் அடிமையாகாதே. ஏனெனில் இரண்டுமே உன்னை அடிமையாக்கிவிடும். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நாம் நம்பும் இறைவன் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை கண்டிப்பாக காக்கும் குழந்தையே. உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றா. நீ கொஞ்சம் என் நாமத்தையும் சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. அழாதே தங்கமே, அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகவே வந்தேன், உன்னுடனே இருப்பேன். எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். கலங்காதே. இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம்தான். நீ விரும்பியது நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு தேவையானது தக்க சமயத்தில் என்னால் உன்னிடம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். என் கையை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை மகிழ்ச்சி எனும் உலகிற்கு நான் அழைத்துச் செல்கின்றேன். வா தங்கமே, இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகானவை என்ற நம்பிக்கையோடு முன்னேறு. ஒரு மகிழ்வான எதிர்பார்ப்போடு கடக்கும் போது எந்த பாதையும் முள்ளாக தைப்பதில்லை. உன் உறுதியான பக்தியால் உனது வாழ்வில் நல்லதே நடக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். கடந்து வா தங்கமே, நன்மை மட்டுமே உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.